தர்பூசணியில் ரசாயன ஊசி போடப்படுவது உண்மையா வதந்தியா? அரக்கோணத்தில் தோட்டக்கலைத்துறை அதிகாரி நேரடியாக தோட்டத்திற்கே சென்று கள ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் முடிவு என்ன? தர்பூசணி பழம் சாப்பிடலாமா கூடாதா? பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில். கோடை வெயிலுக்கு இதம் தரும் தர்பூசணி. கோடை காலத்தில் மட்டுமே விளையும் இந்த தர்பூசணி இயற்கை தந்த வரம் என்றே சொல்ல வேண்டும். சாதாரண தர்பூசணிதானே, அதில் என்ன இருக்கிறது? வெறும் தண்ணீர் சத்து மட்டும்தான் உள்ளதென்று எண்ண வேண்டாம். தர்பூசணியில் தொன்னூற்றி இரண்டு சதவீதம் நீர்ச்சத்து இருக்கும் அதே வேளையில் விட்டமின் சி சத்து அதிக அளவில் உள்ளதால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. தர்பூசணியில் நார்ச்சத்து நிறைந்துள்ளதால் மலச்சிக்கலை போக்கவும் உடல் எடையை குறைக்கவும் உதவுகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக இதய துடிப்பை சீராக்கி இதயத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இத்தனை சத்துகள் நிறைந்த தர்பூசணி பழம் தற்போது பெரும் சர்ச்சையில் சிக்கியுள்ளது. தர்பூசணி பழங்கள் ரசாயனம் கொண்டு பழுக்க வைக்கப்படுவதாகவும் ஊசி மூலம் செயற்கை நிறமூட்டிகளை கொண்டு சாயம் பூசப்படுவதாகவும் சமூக வலைதளங்களில் செய்திகள் பரவி வருகின்றன. இதனால் இந்த பழங்களின் உண்மைத்தன்மை குறித்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் கடைகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்டும் வருகின்றனர். இந்த செய்திகளால் தர்பூசணி பழங்களை வாங்க பொதுமக்கள் தயக்கம் காட்டி வருவதால் விவசாயிகள் பெரும் நஷ்டத்தை சந்தித்து வருகின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வட்டாரத்தில் ஐநூறு ஏக்கருக்கு மேல் தர்பூசணி சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் தர்பூசணி மீதான குற்றச்சாட்டு குறித்து அரக்கோணம் வட்டார தோட்டக்கலைத்துறை உதவி இயக்குனர் கார்த்திக் தர்பூசணி தோட்டத்திற்கே சென்று நேரடி கள ஆய்வில் ஈடுபட்டார். தோட்டத்தில் விளைந்துள்ள பழத்தை வெட்டச் சொல்லி அவற்றை ஆய்வு செய்ததோடு பேப்பர் கொண்டு அதன் வண்ணத்தையும் சோதனை செய்தார். அத்துடன் பழத்தை சாப்பிட்டு பார்த்து ஆய்வு செய்த அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது ஒவ்வொரு பழத்திற்கும் ஊசி போடுவதென்பது இயலாத காரியம் என கூறினார். அத்துடன் தர்பூசணியில் ரசாயன ஊசி போடப்படவில்லை என்றும் சமூக வலைதளங்களில் பரவி வரும் இத்தகவல் வதந்தியே என்றும் திட்டவட்டமாக தெரிவித்தார். எனவே பொதுமக்கள் அச்சமின்றி தர்பூசணி பழத்தை வாங்கி உண்ணலாம் என்றும் கூறினார்.
நம்ம ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அரக்கோணம் வட்டாரத்துக்கு வந்து தோட்டக்கலை உதவி இயக்குனர் முறையில் வந்து நாங்கள் களத்துக்கு வந்தோம். களத்துக்கு வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு இது மாதிரி ஒவ்வொரு பழத்துக்கும் ஊசி போடுறதுக்கு வந்து ஒரு இம்பாசிபிளான ஒரு விஷயமாவே பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் அது மாதிரி எதுவுமே போட வேண்டிய நெசசிட்டி இல்லை அப்படின்ற மாதிரி விவசாயிகள் சொல்கிறாங்க. நாங்கள் ஆய்வு செஞ்சு பார்த்ததில் பரிந்துரைக்கப்பட்ட உரங்களை மட்டுமே வந்து அவங்க சொட்டு நீர் பாசனம் மூலிமா வந்து ஃபெர்டிகேஷன் முறையில் கொடுக்குறாங்க. அதை தவிர்த்து அவங்க கூடுதலாக வந்து வேறு எதுவுமே கலர் அதிகமாக வர்றதுக்கோ இல்லை சுவை அதிகமாக வர்றதுக்கோ எடை அதிகமாக வர்றதுக்கோ எதுவுமே வந்து கொடுக்க வேண்டிய தேவை இல்லைன்ற மாதிரி தான் இருக்குது. அவங்க அது மாதிரி எந்த இதுவுமே பயன்படுத்தலை. இயற்கை முறையிலே பழம் ரொம்ப நல்லாவே இருக்குது. இதனால் வந்து யாரும் அச்சப்பட வேணாம். அது மாதிரி பொதுமக்கள் சாப்பிட்ற பழத்தை, தர்பூசணி பழம் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை கிடைக்கக்கூடிய பழம், அதை சாப்பிட்றவங்களோ இல்லை இது மாதிரி வந்து விவசாயிகளோ வந்து பாதிப்படையாத மாதிரி இருக்கணும், சரிங்களா? இது மாதிரி வந்து நம்ம கலர் போ கலர் ஊசி போடுறாங்க அப்படின்ற ஒரு வதந்தியை வந்து அது உண்மையிலேயே வதந்தி தான், சரிங்களா? இது மாதிரி கள ஆய்வு பண்ணதில் அது மாதிரி எந்த ஒரு தேவையும் இல்லை. அது ஊசி எதுவுமே போடலன்னு உறுதிப்படுத்து.
நாங்கள் எந்த ரசாயனத்தையும் கலப்பதில்லை, இயற்கை முறையில்தான் விவசாயம் செய்கிறோம் என்று கூறும் விவசாயிகள் இது போன்ற வதந்திகளால் ஏக்கருக்கு ஒரு லட்சம் ரூபாய் வரை இழப்பு ஏற்படுவதாகவும், எனவே அரசே தர்பூசணி பழங்களை கொள்முதல் செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கிறார்.
சாப்பிட்றவங்களாம் வந்து இது ஊசி போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டேன்றாங்க. அப்போ நாங்கள் வெ விளைச்சல் பண்ண விளைச்சலை நாங்கள் என்ன பண்ணுறதுங்க சார்? நாங்கள் அப்படிலாம் எதுவுமே பண்ணலை. நாங்கள் நார்மலாக தான் பயிரிட பண்ணுறோங்க சார். அதுவே எங்களோட இது நேச்சுரல் கலர் இவ்வளோ தான். நாங்கள் எதுவும் பண்ணல. இது வந்து வெயில் சீசனுக்கு மட்டும்தான் நாங்கள் உபயோகப்படுத்துகிறோம். இது டெய்லி சீசனுக்குலாம் நாங்கள் பண்ணுறது இல்லை. அதனால் வந்து இந்த தாராளமாக தர்பூசணி வந்து சாப்பிடலாம். நீங்கள் எல்லாருமே நம்பி சாப்பிடலாம். இப்போ வியாபாரக்காரர் வராங்க, அவங்க வந்து புரோக்கர் இட்டுன்னு வராங்க, கொல்லிக்காரர்கிட்டயே காசு வாங்கிக்கிறாங்க, அவங்கக்கிட்டேயும் காசு வாங்கிக்கிறாங்க. இப்போ எங்களுக்கு வந்து நாலு ரூபா விற்றா அவங்க பத்து ரூபா வச்சு விற்கிறாங்க சார். நாங்கள் என்ன பண்ணுறது? அதனால கவர்மெண்ட்டே வந்து எடுத்து விற்றா எங்களுக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லை. டைரெக்டாக வந்து கவர்மெண்ட் மூலியமாக போயிடும்.
விவசாய கூலி வேலைக்கே ஆள்கள் கிடைக்காத நிலையில் இப்படி ஒவ்வொரு பழமாக ஊசி போடுவதற்கு எத்தனை ஆள்கள் வேண்டும், எவ்வளவு செலவாகும், எவ்வளவு நேரமாகும் என கேள்வி எழுப்புகின்றனர் விவசாயிகள். எங்களிடம் குறைந்த விலைக்கு வாங்க வேண்டும் என்பதற்காக இடைத்தரகர்கள் இதுபோன்ற வதந்திகளை பரப்பி வருவதாகவும் விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர்.
இந்த வியாபாரிங்க வந்து இன்ஜெக்ஷன் போடுறாங்க அது இதுன்னு சொல்லிட்டு சும்மா பொருளை கிளப்பி விட்டு வியாபாரம் இல்லாமல் பண்ணிட்டு கிலோ வந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபாய்க்கு கேட்குறாங்க. இது மாதிரியெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு. நாங்கள் அது மாதிரி இன்ஜெக்ஷன்லாம் எதுவும் போடுறதும் கிடையாது, எதுவும் இல்லை. அது நேச்சுரல் கலரே வந்து இது மாதிரி தான் இருக்குது. நீங்களே வந்து பார்த்துக்கலாம். செக் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தாலும் இது மாதிரி தான் இருக்குது. இவ்வளோ பெரிய பழம் வந்து எட்டு கிலோ ஒம்பது கிலோ பழம் வந்து நேச்சுரல் கலரே இவ்வளோ இருக்குது. சும்மா நாளாக வதந்தி கிளப்பி ஊசி போடுறோம், அதை போடுறோம், இதை போடுறான்னு சொல்லிட்டு வியாபாரிங்க நடுத்தரகர்கள் பண்ணுற வேலை தான் இதெல்லாம். சும்மா இன்ஜெக்ஷன் போடுறோம், அதை போடுறோம், இது போடுறோம். எங்கே இதில் எங்கே சார் இன்ஜெக்ஷன் போட முடியும்?
ஒவ்வொரு ஒவ்வொரு பழத்துக்கும் நான்.
நாங்கள் ஒவ்வொரு பழத்துக்கும் இந்த ப இது பதினஞ்சு ஏக்கரில் கிட்டத்தட்ட எவ்வளோ பழம் இருக்குது, இந்த ஒவ்வொரு பழத்துக்கும் இன்ஜெக்ஷன் எங்கே போடுறது? இந்த காலத்தில் கூலி ஆள் ஐநூறுரூவா கொடுத்தா ஒரு ரெண்டு மணி நேரம் வேலை செய்யறதுக்கு கஷ்டப்படுறோம். ஒன்று ஒன்றுத்துக்கு இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு எப்போ போடுறது, எவ்வளோ கூலி கொடுக்குறது? அது இன்ஜெக்ஷன் போடுறதுனால இது மாதிரி வருங்களா? ஒரு இன்ஜெக்ஷன் போட்டால் எப்படி இப்படி வரும்?
இது நேச்சர் கலரு தர்பூசணின்றதுனால இது விளைச்சலே அவ்வளோ தான் சார். இது.
இதுபோன்ற வதந்திகளால் விவசாயிகளுக்கு நஷ்டம் ஏற்பட்டால் விளைவிப்பதை நிறுத்துவதை தவிர அவர்களுக்கு வேறு வழியே இல்லை. அப்படி நிறுத்திவிட்டால் தர்பூசணி பழங்களை படத்தில் மட்டுமே பார்க்க வேண்டிய நிலை ஏற்படும். எனவே இதுபோன்ற வதந்திகளை தடுத்து நிறுத்தி விவசாயிகளையும் விவசாயத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. அரக்கோணம் செய்தியாளர் அஜியுடன் ஷீபா ஜானட்.